ஓம் முருகா, என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள் நீ இதை கேட்டே ஆக வேண்டும். இது உன் அப்பா முருகனின் கட்டளை. சாதாரணமாக நான் சொல்வதை நினைத்து கடந்து போகாதே பிள்ளையே. நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இரவுக்குள் நான் சொல்லும் அனைத்தும் நடந்தே தீரும். நீ நினைத்தது யாவும் உனக்கு கைகூடி வரும். உன்னுடைய வாழ்க்கை அழகிய பூக்கள் மலரும் பூந்தோட்டமாய் மாறப்போகின்றது. உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும் நாள் நெருங்கி விட்டது. நீ நீண்ட காலமாக எதிர்பார்த்த ஒரு நிகழ்வு உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற போகின்றது பிள்ளையே. என்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கையும் பொறுமையும் மட்டுமே கொண்டிரு. குருவான நான் உன்னிடமிருந்து வேறு எதையும் எதிர்பார்க்க மாட்டேன் பிள்ளையே. நான் உன்னை ஒரு பொழுதும் புறக்கணிக்கவும் மாட்டேன். எப்பொழுதும் உன்னை பாதுகாத்து கொண்டே இருப்பேன். நான் உன்னுடன் தங்கி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேன் பிள்ளையே. ஒரு சில சமயம் உன்னை பிரிந்து இருப்பின் எனினும் என்னுடைய அன்புடைக்கு தேவை அன்பின்மையோ நான் காட்டுவது இல்லை. தாய் ஆமையானது தன்னுடைய இளம் குட்டிகள் தன் அருகில் இருப்பினும் தன்னை விட்டு நீங்கி ஆற்றின் அக்கறையில் இருப்பினும் தனது அன்பு பார்வையால் பேணி வளர்ப்பது போன்றே, அதே போல் நானும் உன்னை என் கண்ணோட்டத்திலேயே எப்போதும் பேணி பாதுகாப்பேன் பிள்ளையே. உன்னிடம் ஒன்றை கூறுகின்றேன், கவனமாக கேள். உன்னுடைய பல நாள் சோகத்திற்கு இப்போது முடிவு வந்துவிட்டது. நீ நினைத்த காரியங்கள் அனைத்தும் கை கூடி வரப்போகின்றது. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் என்னுடைய அருளால் உருவாக போகின்றது. உன்னை எப்போதும் எந்த ஒரு நிலையிலும் நான் கண் கலங்க விட மாட்டேன் பிள்ளையே. உன்னை உயர்த்த நிலைக்கு கொண்டு செல்வேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது. அதனால் உனக்கு தேவையானதை அனைத்தையும் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்க்க போகின்றேன். நிச்சயம் இன்று இரவுக்குள் உன்னுடைய மிக பெரிய ஆசை ஒன்று நிறைவேறும். நல்ல செய்தியை உன் செவிகளில் நீ கேட்பாய். நீண்ட ஆண்டுகளாக நீ எதிர்பார்த்த விஷயம் இன்று இரவுக்குள் உன்னுடைய கைகளில் வந்து சேரும். இனி உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் நன்மையாகவே முடியும்.
நீ சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. ஓம் முருகா.